தமிழ் சினிமாவில் அந்த காலத்திலிருந்தே வரலாற்று படங்கள் வெளியாகி மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்கு. மற்ற மொழிகள்லேயும் வரலாற்று படங்கள் சமீப காலமாக வெளியாகி வசூல் சாதனை படைச்சிருக்கு. அதுபோன்ற முயற்சியில் ஈடுபட்ட சில படங்கள் தோல்விகளையும் சந்திச்சிருக்கு. இப்போது வெளியாக இருக்கக்கூடிய சூர்யாவுடைய kanguva திரைப்படம் விமர்சன ரீதியாக நெகட்டிவ் கருத்துக்களை அதிகமாக பெற்றுட்டு வருது. அதுக்கு முக்கிய காரணம் அந்த படத்தினுடைய இயக்குனர் சிவா அப்படின்னு தான் எல்லாருமே சொல்கிறது. ரொம்ப வேதனைக்குரிய ஒரு விஷயம்தான். எதனால் இவ்வளவு குளறுபடிகள் அப்படிங்கிற கேள்வியும் பல பேர் மத்தியில் வந்து இருக்குது. அதாவது சிரிச்சுக்கிட்டே இப்படி ஒரு சம்பவத்தை பண்ணுவாருன்னு சொல்லி யாருமே நினைக்கலையே, படம் மொத்தமே மோசமா அப்படின்னு கேட்டால் படத்தில் வேலை பார்த்த எல்லாருமே தங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற வேலையை சிறப்பாக செய்திருக்கிறார்கள் ஒவ்வொரு டெக்னீஷியன்ஸும் அப்படிங்கிறதுல சந்தேகமே கிடையாது. படம் பார்த்த எல்லாருமே இதை வந்து தெரிவிச்சுட்டு வர்றாங்க, நம்மளுடைய கருத்து மட்டும் கிடையாது. அதுமாதிரி சூர்யாவுடைய உழைப்பு அதெல்லாம் அசாத்தியமான உழைப்பு. கிட்டத்தட்ட 2.5 ஆண்டுகளுக்கு மேலே ரொம்ப கடுமையாக அதுக்கு வந்து எஃபர்ட் போட்டு உடல் பொருள் ஆவி எல்லாத்தையும் கொடுத்து உழைச்சிருக்காரு. ஆனால் எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரு ஒருமித்த கருத்து என்னவா இருக்குது ஒரே மாதிரி அப்படின்னா, சிறுத்தை சிவா மற்றவங்கள சிறப்பாக வேலை வாங்கியிருக்காரு, மற்ற டெக்னீஷியன்ஸ் எல்லாரையும். ஆனால் அதே வேலையை அவர் தாங்கிட்டே இருந்து வாங்கினாரா அப்படிங்கிறது தான் இப்போ எல்லாருமே கேட்கக்கூடிய கேள்வி. அதில் தான் வந்து நிறையா பிழைகள் வந்து இதில் இருக்குது. ஒரு ரைட்டிங்லேயே நிறையா குறைகள் வந்து இதில் இருக்கிறது தான் முக்கியமான ஒரு காரணம் அப்படிங்கிறதும் ஒரு ஒருமித்த குற்றச்சாட்டு. அதே மாதிரி kanguva படத்தின் கதை வந்து ராஜமௌலி இயக்கத்தில் வெளியான மகதீரா படத்தை போல தான் நிகழ்காலம் மற்றும் பீரியட் போர்ஷன் அப்படின்னு வந்து பிரிஞ்சு வரும். பவுண்டி ஹண்டர் அப்படின்னு கல்கி படத்தில் இடம்பெற்ற விஷயங்களும் அதில் இருக்குது. surya குதிரையில் வரக்கூடிய தோற்றம், அவருடைய பீரியட் போர்ஷன் எல்லாம் பிரேவ் ஹார்ட் படத்தை வந்து நினைவூட்டுது அப்படின்னு சொல்லி நிறையா பேர் சொல்கிறாங்க. அதுமாதிரி கப்பல் போர்ஷன் வந்து 300 பருத்தி வீரர்கள் மற்றும் பைரேட்ஸ் ஆஃப் the captain படங்களை நினைவுக்கு கொண்டு வர்ற மாதிரி வந்து அமைஞ்சிருக்கு. நட்டி நடராஜனுடைய தோற்றம் அப்படியே அபோகலிப்டா படத்தை வந்து நினைவுபடுத்துது. surya ப்ரீ கிளைமேக்ஸில் சோலோவாக சண்டையிடக்கூடிய காட்சியும் அபோகலிப்டா படத்திலிருந்து அப்படியே அந்த சேற்றை பூசிக்கொண்டு எதிரிகளை தாக்கக்கூடிய காட்சிகள் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. மேலும் அந்த kanguva படத்தை வரக்கூடிய அந்த சிறுவனுக்கு இருக்கக்கூடிய சக்தி குறித்த அந்த கிளைமேக்ஸ் காட்சியில் எக்ஸ்மென் மேக்னட்டோ வந்து எல்லாருடைய நினைவுக்கும் வர்றது தவிர்க்க முடியவில்லை அப்படிங்கிறது தான் உண்மை. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு புதிய உலகத்துக்கு ரசிகர்களை கொண்டு போகிறதும் அங்கே கதையை சரியாக செட் பண்ணிவிட்டு நிகழ்காலத்துக்கு வருவதுமா இல்லாமல் ஆரம்பத்திலேயே பாட்டி நிலாவை பார்த்து கதை சொல்ல அப்படியே அங்கேருந்து தொடர்பே இல்லாமல் நிகழ்காலத்துக்கு வருவதும், மீண்டும் நடுநடுவே வந்து ஜம்ப்கட் போல் ரெண்டு காலத்துக்கும் போகிறதும், ரெண்டு காலத்துலேயும் கதை மாந்தர்களை சரியாக ரசிகர்கள்ட்ட கொண்டு போய் கனெக்ட் செய்யாமல் மேம்போக்காக எந்த ஒரு சுவாரஸ்யமும் இல்லாமல் எடுத்திருக்கிறது தான் kanguva படத்தினுடைய பெரிய பிழையாக இருக்குது. அதுமாதிரி பாபி தியோலை வெறித்தனமாக காட்டிட்டு அவருடைய மகன்கள் எல்லாம் பரிதாபமாக அடி வாங்கி சாகிறதும் பெண்கள்கிட்ட அடிபட்டு சாவதுமாக காட்டுவது எல்லாம் ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய குறையாக அமைந்திருக்கிறது. அதுமாதிரி கருங்காட்டில் ஒத்தையாளாக surya பாபி தியோலுடைய படையை காலி செய்ய கப்பலில் இருந்து கொண்டு கருங்காடு என்னோட இடம், நீ தில்லு இருந்தால் என்னோட கப்பலுக்கு வாடான்னு சொல்கிறதெல்லாம் அனிமல் வில்லனுக்கு செஞ்ச மிகப்பெரிய ஒரு துரோகமாக பார்க்குறாங்க எல்லாருமே. அதேமாதிரி surya பிரான்சிஸாக கூலாக நடிச்சிருக்காரு. ஆனால் அந்த லுக்கு செட் ஆனாலுமே கூட அந்த கேரக்டர் வந்து செட் ஆகலை அப்படிங்கிறது தான் எல்லாருடைய கருத்து. kanguva கதாபாத்திரம் suryaவுக்கு கச்சிதமாக பொருந்தது. அவர் கண்களை உருட்டி மிரட்டி நடிச்சிருக்கிறதும், ஆதி நெருப்பே பாடலை நாக்கை நெட்டிக்கிட்டு தெனாவட்டாக ஆடுறதுமா மிரட்டியிருக்காரு. ஆனால் suryaவுக்கு அடுத்து பெருசாக அந்த போர்ஷனில் எந்த ஒரு நடிகருடைய நடிப்பும் ரசிகர்களை கவராமல் போவது தான் படத்தை ரசிகர்களும் விமர்சகர்களும் இந்த அளவுக்கு விமர்சனம் பண்ணுறதுக்கு காரணமாக அமைஞ்சிருக்கு. kanguva மேக்கிங்கில் குறை சொல்ல முடியாது. விஷுவலாக வந்து படம் பார்க்கறதுக்கு நல்லா இருந்தாலுமே கூட படத்தில் கண்டென்ட் அப்படிங்கிற அந்த விதத்தில், அதுமாதிரி கதை, திரைக்கதை இது எதுலேயுமே ஒரு வலுவில்லாதது, அதை ப்ரெசன்ட் பண்ண விதம் வந்து சரியில்லாததுனால ஒன்றி போய் படத்தை ரசிக்க முடியல. அதுமாதிரி விமர்சனங்களுமே 90% மேலே நெகட்டிவாக தான் வந்துகிட்டு இருக்கு kanguva படத்துக்கு. சமூக வலைதளங்கள்லையும் சரி, படம் பார்த்துட்டு வரக்கூடிய மக்கள் மத்தியிலையும் சரி, உண்மையாகவே ஒரு மிகப்பெரிய ஒரு சரிவாக அமைஞ்சிருக்குன்னு தான் சொல்லணும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? படம் பார்த்தவங்க யாராவது இருந்தீங்கன்னா உங்களுடைய கருத்துக்கள் kanguva திரைப்படம் பற்றி உண்மையான கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இருந்தாலும் suryaவுடைய உழைப்பு இதெல்லாம் அசாத்தியமானது அப்படிங்கிறதுனால அவருக்காக நிச்சயமாக அவர் படத்தை kanguva திரைப்பட தேட்டரில் போய் பார்க்கலாம் அப்படின்னு சில பேர் வந்து தெரிவிக்கிறாங்க. உங்களுடைய கருத்தை நீங்கள் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மேலும் வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.